Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா மகேந்திரா டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்திங்கன்னா Mahindra Sarpanch 575 DI. டிராக்டரோட வண்டி நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 42. டிராக்டரோட மாடல் வந்து 2021 மாடல். HP பவர்னு பார்த்தீங்கன்னா 45 HP power கொண்டுள்ள டிராக்டரு. இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2500 மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சேறு ஓடாத வண்டிங்க. இந்த டிராக்டரோட RC book எல்லாமே வந்து கரண்ட்டில் அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப் பெட்டு எல்லாமே வந்து புதுசு அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,10,000. இந்த டிராக்டரோட ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் ஒகாயனூர் ஆவரங்கா தோட்டம் நந்தகுமார் என்பவரிடம் வந்து இந்த டிராக்டர் வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.